ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இளைஞன் இருந்தான், நல்லா புக் ரீட் பண்ணுவான். அந்த டைமில் அவன் புக் ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சமையல் புக் அவன் படிக்கிறான். அதில் சுரைக்காவை எப்படி சமைக்கணும்னு சொல்லி படிச்சிருந்தான் ஒரு வாட்டி. அதை அப்படியே வந்து வீட்டில் செஞ்சு பார்க்கான். அவனுக்கு அந்த டேஸ்ட்டு எதுவுமே வரலை. அது வரைக்கும் அவன் சமையல் செஞ்சதே இல்லை. அவங்க அம்மாட்ட சொல்கிறான், நான் புக்கில் படித்தேன், ஆனால் அப்படியே தான் செஞ்சேன், டேஸ்ட்டு வரலன்னு சொல்லி. அம்மா சொல்கிறாங்க, புக்கில் படிக்கிறத மட்டும் வச்சு நம்ம வாழ்க்கையில் நடந்துட முடியாது, அனுபவமும் நமக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த சுரைக்காவை சமைக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி எப்படி சமைக்கணும், உப்பு மசாலாத்தூள் எல்லாம் சேர்க்குற மாதிரி. திரும்ப அவன் சமைக்கிறான், டேஸ்ட்டாக வருது. இதுதான் நம்ம அனுபவத்தின் வழியாக கற்றுக்கிறது தான் நம்ம மனசில் மறக்காமலையும் இருக்கும். எதையுமே செஞ்சு பார்க்கும் போது நமக்கும் தெரியும். இந்த ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாங்கிற ஸ்டோரியும் அப்படி தான். ஏட்டில் இருக்கிறத மட்டும் படிச்சுட்டு நம்ம அறிவை வளர்த்துக்கிறோம்னு நினைக்கிறோம். சுரைக்காய் பொரியலையும் நான் எப்படி செய்யணும்னு சொல்லி காட்டியிருக்கிறேன். சுரைக்காய் ரொம்பவே நல்ல நீர் சத்து உள்ள காய்கறி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.